Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரோட்டு கடை காளான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம முட்டைக்கோசெல்லாம் சேர்க்காம ஒரிஜினலான காளான் வச்சு தான் இந்த ரோட்டு கடை காளான் வந்து செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றலாம். ஒரு பாக்கெட்டில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்தளவுக்கு பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு மஷ்ரூம் எடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ காளானை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த காளானுக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கிற கருவேப்பிலை எடுத்துட்டு நல்லா வந்து கையிலேயே ரெண்டு மூணாக அப்படியே கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க போகிறோம். இப்போ நான் வந்து இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ அளவுக்கு காளான் எடுத்ததுனால இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ரொம்ப ஜாஸ்தியாக நான் சேர்க்கல, ரொம்ப கம்மியாக தான் சேர்த்து நான் இதில் கை வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சில்லியெல்லாம் பொரிச்சு எடுப்போம்ல அந்த மாதிரி பக்குவத்துக்கு நான் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்க்காம கலக்கும் போதே நமக்கு கா அந்த காளான் கூட அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஒட்டிக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து எல்லா இடமும் நல்லா வந்து ஒட்டிக்கிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. பக்கத்தில் அடுப்பில் வந்து நான் எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கேன். கம்மியான அளவு தான் எண்ணெய் வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு காளான் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சின்ன பாத்திரத்தில் கம்மியான அளவுக்கு எண்ணெய் வச்சு போட்ட உடனே நல்லா மாதிரி பொரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணினோன்னே நம்ம காளான்களை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். நம்ம வந்து எடுத்து ஒரே இடத்துல கும்பலாக போடாமல் போடும்போதே அப்படி கையில் நல்லா அப்படி சுற்றி விட்டு போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வெந்துட்டு நல்லா நமக்கு அந்த ஒரு நமக்கு எந்த அளவுக்கு காளான் ஃப்ரை பண்ணி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ லேசாக நல்லா வந்து இந்த கொதிக்கிறதுலாம் கொஞ்சம் நல்லா குறைஞ்சதுக்கப்புறமா நமக்கு காளான் வெந்தோனி எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இது அப்படியேவும் சாப்பிட்லாம், ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி காளான் தான் செய்ய போகிறோம், அதனால இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு அகலமான ஒரு க ஒரு ஒரு கடாய் வச்சுட்டு அடுப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இப்போ நல்லா வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை எல்லாம் கம்ப்ளீட்டாக போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்தால் போதும். ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது வதங்கிட்டு இருக்க டைங்களில் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துகிட்டு அதையும் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சம் முக்கால் பக்குவம் அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இப்போ நம்ம இந்த வெங்காயத்தில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே காரம் கொஞ்சம் சேர்த்து காளான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இது கொஞ்சமாக உப்பும் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பவுட்ரு சேர்த்துக்கலாம். மிளகு வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு வந்து பார்த்துட்டு சேருங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்து தான் காளான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதனால் உப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடக்கூடாது, பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன். டொமேட்டோவோட சாஸ் வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா தெரியணுங்கிறதுக்காண்டி தான் சின்ன ஸ்பூன் தான் அது. அந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொதிக்கும் போது அதுக்கப்புறமா ஒரு திக்னஸ் வரும் நமக்கு. சாஸில் ஆட் பண்ணோன்னே கொஞ்சம் திக்கான ஒரு பக்குவத்துக்கு வரும் நமக்கு. அப்போ அந்த மாதிரி வர அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். உங்களுக்கு டொமேட்டோ சாஸோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் என்ன ஒரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கொதிச்சு வரும் பாருங்கள். கொதிச்சு வரும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற காளான்லாம் சேர்க்குறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா திக்னஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச காளானை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நான் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்க போகிறேன். அப்போ நமக்கு இன்னும் அந்த காளானோட பக்குவம் நமக்கு கடைகளில் வாங்கும்போது கொஞ்சம் லூஸாக அது ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப திக்னஸாக இருக்காது, கொஞ்சம் லூஸாக அந்த மாதிரி இருக்கும். நம்ம கலந்துகிட்டே இருக்கும்போது இந்த பக்குவம் நமக்கு வந்துடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட கொடுத்துடலாம். இந்த பக்குவம் வரணும்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம். நான் வந்து உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி காமிச்சிட்டேன். நம்ம கொஞ்சம் நேரம் கலரிட்டே இருந்தோம்னா ரொம்ப வீடியோ போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த அளவுக்கு பக்குவம் வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட தூண்டுற அளவுக்கான ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான காளான் வீட்டில் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இப்போ மாற்றினதுக்கப்புறமா இதுக்கு மேலே நமக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம், வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம், அதுக்கப்புறமா கேரட் துருவின கேரட் போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். அது நம்ம இஷ்டம்தான். நமக்கு கடையில் கொஞ்சம் கேரட், கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு கொடுப்பாங்க. ஒரு சில கடையில் வெங்காயமும் மல்லி இலை மட்டும் தான் போட்டு கொடுப்பாங்க, கேரட் கூட போட மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்மளுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரொம்ப ஹெல்த்தியாகவும் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம் நம்ம காளானை வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாக்கெட் இருந்துச்சுன்னா மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த ரோட்டு கடையில் வாங்குற காளான் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். ஓகே.